ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் 24, 2025. இந்த வாழ்க்கை பயணத்தை நாம் சுகத்தினால் நிறைத்து கொள்ள வேண்டும். மேலும் நாம் தெரிந்து கொள்வோம், சுகமாக இருப்பது என்பது அவரவருடைய கைகளில் தான் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதரும் தனது எண்ணங்களால் தான் துக்கத்தில் மாட்டியிருக்கிறார். அதே போன்று தனது நல்ல எண்ணங்கள் அவரை அமைதி நிறைந்தவராக ஆக்குகின்றன. பலவீனமாக ஆக்குவதும் எண்ணங்கள்தான், சக்தி வாய்ந்தவராக ஆக்குவதும் எண்ணங்கள்தான். ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். ஒரு சகோதரி இருக்கிறார். அவரை பிற சகோதரிகள் தவறாக பேசுகிறார்கள். இவர்கள் என்னை எப்படியெல்லாம் பேசுகிறார்கள், எப்போது இவர்கள் என்னை விட்டு செல்வார்கள் என்று யோசிக்கிறார். இவர்கள் எப்போதும் இப்படித்தான் பேசுகிறார்கள் என்று பல வருடங்களாக அவர்கள் பேசுவதை கேட்டு துக்கத்தில் மூழ்கியிருக்கிறார். அவருக்கு மிகுந்த துக்கம் ஏற்படுகிறது. அவரது ஈஸ்வரிய சுகம் அழிந்து போகிறது. அவரது துக்கத்திற்கான காரணம், இவர்கள் என்னை தவறாக பேசுகிறார்கள், எப்போது இவர்கள் என்னை விட்டு செல்வார்கள் என்ற எண்ணம்தான். இந்த சிந்தனையை அவர் மாற்ற வேண்டும். பாபா கூறியிருக்கின்றார், புகழ்ச்சி, இகழ்ச்சி, மரியாதை, அவமரியாதை என்று அனைத்திலும் நீங்கள் ஸ்திரமாக சமமான மனநிலையில் இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். நாம் மனிதர்களின் வார்த்தைகளின் மீது எத்தனை கவனம் செலுத்துகிறோம்? பகவானுடைய வார்த்தைகளின் மீது கவனம் செலுத்துவோம். இப்போது இந்த ஆத்மா என்ன சிந்திக்க வேண்டும்? இவர்களுடைய வேலை பேசிக் கொண்டிருப்பது, ஆனால் என்னுடைய வேலையோ ஒரே சீரான மனநிலையில் நிலைத்திருப்பது, புன்னகைத்தபடி இருப்பது, ஆடாது அசையாது உறுதியாக இருப்பது. இவ்வாறு இவர் சிந்திப்பாரானால் எந்த சூழ்நிலை அவரை பலவீனமாக ஆக்கியதோ அதே சூழல் அவரை மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவராக ஆக்கிவிடும். மேலும் எப்போது அவர் சக்திசாலியாக ஆக்கிவிடுவாரோ மற்றவர்கள் தவறாக பேசுவதையும் நிறுத்தி விடுவார்கள். இந்த ரகசியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதுவரையிலும் நீங்கள் ஃபீலிங் செய்து கொண்டே இருப்பீர்களோ அதுவரையிலும் தான் உங்களை பற்றி அவதூறு பேசுவார்கள். நீங்கள் புன்னகைத்தபடி ஆக வேண்டிய வேலையை பார்த்தால் பேசுபவர்கள் நிறுத்தி விடுவார்கள். நமது கடுஞ்சொற்கள் இவர்கள் மீது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பதை உணர்ந்து கொள்வார்கள். எனவே வாருங்கள், நமது சிந்தனைகளை மாற்றுவோம், நேர்மறையானதாக ஆக்குவோம். பிறருடைய எண்ணங்களுக்கு நாம் அடிமையாக இருக்கக்கூடாது.
நம்மிடம் மிக உயர்ந்த எண்ணங்களின் மிகப்பெரிய பொக்கிஷம் இருக்கின்றது. நாம் அதனை கண்டறிவோம், அதனை நினைவு செய்வோம். நமது புத்தியின் அலமாரியை திறந்து பார்ப்போம். அந்த புத்தியில் எத்தனை பொக்கிஷங்கள் நிறைந்திருக்கின்றன. ஞானத்தின் பொக்கிஷங்களும் இருக்கின்றன, உயர்ந்த எண்ணங்களின் பொக்கிஷங்களும் இருக்கின்றன. அதனை நாம் நினைவு செய்வோமானால் சதா ஆனந்தத்தில் நிலைத்திருப்போம். எனவே நமது உயர்ந்த பொக்கிஷங்களை பற்றி சிந்தனை செய்வோம். உயர்ந்த எண்ணங்களும் பொக்கிஷமாகும். அவை வெறும் எண்ணங்கள் அல்ல, நமது மிகப்பெரிய சொத்தாகும். ஒரு மனிதர் மிகுந்த சொத்துக்களை படைத்தவர். ஆனால் அவரது எண்ணங்கள் எதிர்மறையாக பலவீனமானவையாக இருக்கின்றன என்றால் அவர் துக்கத்தில் தான் இருப்பார், அமைதியில்லாமல் இருப்பார், திருப்தி இல்லாமல் இருப்பார். அவரிடம் எத்தனை சொத்துக்கள் இருந்து என்ன பலன்? மற்றொருவரிடம் ஸ்தூலமான செல்வம் குறைவாகவே இருக்கிறது, ஆனால் உயர்ந்த எண்ணங்களின் களஞ்சியம் நிறைந்திருக்கிறது. எப்படிப்பட்ட சூழலிலும் அவர் மகிழ்ச்சியாக இருப்பார். அவரது வாழ்க்கை அமைதியால் நிறைந்திருக்கும். எனவே நாம் சுயத்திற்குள் மறைந்திருக்கக்கூடிய இந்த மிக உயர்ந்த எண்ணங்களின் பொக்கிஷத்தை கண்டறிந்து பயன்படுத்துவோம். உண்மையில் உயர்ந்த எண்ணங்களை விட மிகப்பெரிய பொக்கிஷம் வேறு எதுவும் இல்லை. பகவானே கூறியிருக்கிறார், உயர்ந்த எண்ணங்களின் சக்தியானது அதிர்ஷ்டத்தின் சக்தியாகும். அதாவது எண்ணங்களின் சக்திதான் உங்களது உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்குகிறது. எனவே இன்று முழு நாளும் உயர்ந்த சுயமரியாதையில் நிலைத்திருப்போம். நான் ஃபரிஷ்தா ஆவேன். அனைத்து ஈஸ்வரிய பொக்கிஷங்களாலும் நிறைந்திருக்கும் ஃபரிஷ்தா ஆவேன். இந்த உலகிற்கே சக்தி வழங்குவதற்காக அவதரித்திருக்கக்கூடிய ஃபரிஷ்தா ஆவேன். எனது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் பல வண்ண கிரணங்கள் பரவிக்கொண்டே இருக்கின்றன. இன்று முழு நாளும் இதனை நன்றாக அனுபவம் செய்வோம். மேலும் எப்போதும் பாபாவின் சக்திகள் என்னோடு இருக்கின்றன. அவரது சக்திகளின் ஃபவுண்டெயின் நிரந்தரமாக என் மீது பொழிகின்றது என்றும் நினைவு செய்வோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.